முதலமைச்சர் mkstalin மகளிர் நலனில் தனி கவனம் செலுத்தி பல திட்டங்களை சீரிய முறையில் செயல்படுத்தி வருவதால் மகளிர், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் பாதுகாப்புடன் வாழ்வதால் முதலமைச்சரை மனமாற பாராட்டுகின்றனர் என்று தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. அது மேலும் வலுவடைந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாகவும் மாலை தீவிர புயலாகவும் வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 48 மணி நேரத்திற்குள் பூத் வாரியாக அதிகாரப்பூர்வ வாக்குப்பதிவை அறிவிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என NGO உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனு திபங்கர் தத்தா மற்றும் சதீஷ் சந்திர சர்மா கொண்ட பெஞ்ச் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் ஏற்கனவே தேர்தல் நடைமுறைகள் தொடங்கிவிட்டதால் நாங்கள் அதில் தலையிட முடியாது என தெரிவித்தனர். கேரளாவில் அனைத்து மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி, கோழிக்கோடு மற்றும் கண்ணூர் ஆகிய 7 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் மேலும் 7 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வியட்நாமின் ஹனோய் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நள்ளிரவில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் 14 பேர் உயிரிழந்தனர், 3 பேர் காயமடைந்து உள்ளனர். முன்னாள் சோவியத் யூனியன் நாடான ஜார்ஜியாவில் வெளிநாட்டு செல்வாக்கு சட்ட மசோதா சமீபத்தில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ரஷ்யா பாணி சட்டம் என்று அழைக்கப்படும் இந்த மசோதாவிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு போராட்டங்கள் நடந்தது. இந்த நிலையில் இவ்விவகாரத்தில் ஜார்ஜியா மீது அமெரிக்கா விசா கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளரை தேடும் பணியில் BCCI ஈடுபட்டு உள்ளது. ஆனால் வெளிநாட்டு பயிற்சியாளரை BCCI விரும்புவதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் தலைமை பயிற்சியாளர் பதவிக்காக ஆஸ்திரேலியா வீரர்கள் யாரிடமும் BCCI கோரிக்கை வைக்கவில்லை என்று BCCI செயலாளர் ஜெய்ஷா தெரிவித்துள்ளார்.